Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் வாழ்க்கையிலே நாம் எவ்வாறு ஜீவியத்தை நடத்த வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு காட்டி நமக்கு ஆலோசனை சொல்லுகின்றார். ஆம், ஒருவேளை நாம் தடம் மாறி வழி புரண்டு வேறு வழியாக செல்லுகின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மீது கண்ணோக்கமாயிருந்து வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாக சொல்லும் சத்தத்தை கேட்பீர்கள் என்ற வசனத்தின்படி அவர் நமக்கு வழியை காட்டுவார். அது மட்டுமல்ல, நம்மீது கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகின்றார். ஆம், இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு வழிகாட்டியாகவும் ஆலோசனை கர்த்தராகவும் இருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம் வாழ்க்கையிலே ஒருவேளை திசை மாறி சென்றாலும் அவர் நம்மீது அவரது கண்களை வைத்து வழி இதுவே என்று போதித்து நமக்கு ஆலோசனை சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இப்படிப்பட்ட இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? நான் உனக்கு போதித்து நீ நடக்கும் வழி காட்டுவேன், உன்மேலென் கண் வைத்து ஆலோசனை சொல்லிடுவேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் வழி காட்டுவேன், உன்மேல கண் வைத்து ஆலோசனை சொல்லிடுவேன். அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்த தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையிலே வழிகாட்டியாக ஆலோசனை கர்த்தராக எங்களுக்கு முன்னதாக வந்து வழியை ஆயத்தம் பண்ணுவதற்காக நன்றி கர்த்தாவே. இதோ கோணலானவைகளை நேராக்குகிற கர்த்தர் நீரப்பா, கரடானவைகளை சமமாக்குகிற தேவன் நீரப்பா. அப்படியாக எங்கள் மீது கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி நாங்கள் நடக்கின்ற வழிதனை எங்களுக்கு போதிப்பதற்காக நன்றி பாராட்டுகிறோம் கர்த்தாவே. ஒருவேளை உம்மை விட்டு தூர நாங்கள் சென்றாலும் உமது தூய அன்பினால் கல்வாரி இரத்தத்தினாலே எங்களை இறுக அணைத்து கொண்டு எங்களுக்கு வழிகாட்டி இதிலே நடவுங்கள் என்று எங்களுக்கு நீர் போதிப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. மீண்டும் ஒரு விசை எங்கள் பாவங்கள், குற்றங்கள், மீறுதல்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து உம்முடைய தூய திரு இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தமாக்கும். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.